கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 138ஆம் சங்கீதம் 6வது வசனம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். எனது அன்பு இறைமக்களே, இந்த தாவீதின் சங்கீதம் 138 6வது வசனம் ஒரு அழகான பதிவை இங்கு பதிவு செய்கிறார். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். மேட்டின்மை, தாழ்மை. ஆண்டவருடைய பார்வையிலே ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவருடைய சித்தம், தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை அவரை நோக்கி பார்க்கிறார். அவரை நோக்கி பார்க்கிறார் என்றால் அவருடைய பிள்ளைகளாக சொந்தம் கொண்டாடுகிறார். தாழ்மையாய் இருக்கிறவர்களை உயர்த்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதனால்தான் 103ஆம் சங்கீதத்திலே பாவத்துக்கு தக்கதாக சரி கட்டாமலும் இருக்கிறார். அப்ப பாவத்துக்கு பாவம் அவர் சரி கட்டுறார் அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்போம். அவருடைய கிருபை யார் தாழ்மை உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவருடைய எதிர்பார்ப்பு தாழ்மை உள்ளவர்களை உயர்த்த வேண்டும். அதுதான் பொருள். மேட்டின்மையானவன் இருக்கிறான், அவன் பெருமை உள்ளவனா இருக்கிறான், அவன் கர்த்தருக்கு தூரமாக இருக்கிறான், கர்த்தர் அவனை பார்ப்பதும் கிடையாது. ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருந்தால் அவருடைய கண்கள் நம்முடைய வாழ்க்கையின் மீது, நம் மீது நோக்கமாய் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுதான் இந்த சங்கீதக்காரன் தாவீது அழகான ஒரு வசனத்தை இங்கு பதிவு செய்கிறார். ஆகையினால் நாம் எப்பேற்பட்ட தாழ்மை உள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் நம் மீது அக்கறை கொள்ளுகிறார், கரிசனை கொள்ளுகிறார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.